நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். திருமாவை வம்பிழுத்த சங்கிகள், சங்கிகளுடைய சங்கில் மிதித்த விடுதலை சிறுத்தைகள், இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதான் மக்களே, இந்த சங்கி பசங்களுக்கு விசி காட்ட வம்பிழுத்த அடி வாங்கல அப்படின்னா தூக்கமே வராது. நம்ம ஊரை பக்கம் ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க, கேட்ட அடி வாங்குவாலாம் கோணக்கால் சிரிக்கி அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அந்த பழமொழியை பற்றி எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறதா இருந்தால் வடிவேலு திரைப்படத்தை சொல்லுவார் தெரியுமா, ஹலோ மிஸ்டர், என்ன இன்னைக்கு அடிக்க வரேன்னு சொன்னீங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி விசியாக்காரங்கிட்ட வம்பிழுத்து வம்பிழுத்துன்னு சங்கி பசங்க அடி வாங்கல அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி தான் ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை சிதம்பரம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அது சங்கியில போட்டு சங்கிலை மிதிக்கும் விதமாக ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன சம்பவம் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சில நாட்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருந்தானுங்க. அந்த போஸ்டரை என்ன போட்டிருந்தாங்கன்னா, கண்டா வர சொல்லுங்க, எங்கள் தொகுதி எம்பியை காணவில்லை, கீழே வந்து எம்பி சு வெங்கடேசன் போட்டிருந்தானுங்க. ஏன்னா மதுரை தொகுதியினுடைய எம்பி யாருன்னா சு வெங்கடேசன் அவர்கள் தான். அதாவது எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய தொகுதிக்கே வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் போட்டிருக்கானுங்க. அவருடைய வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் அவர் மதுரைக்குள்ளே இல்லையாமா, அந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்து போட்டிருந்தானுங்க. சரிங்களா? நாம் எம்பி சு வெங்கடேசன் எப்படிப்பட்ட ஆளு, அவர் ஒட்டின போஸ்டர் இருக்கு இல்லையா, அந்த போஸ்டர் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு இந்த வந்துட்டேன் இப்போ என்ன, கண்டா வரச்சொல்லுன்னு சொன்னேன்ல, இந்த வந்துட்டேன் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்குற விதமாக அந்த போஸ்டர் பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து சமூக வலைத்தளங்கள் போட்டு அதை வந்து வைரலாக்கி விட்டார். இது வந்து ஒரு சில நாட்கள் முன்னும் நடந்தது, நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சங்கி பசங்க மதுரை மாவட்டத்தில் மட்டும் தான் இந்த மாதிரி போஸ்ட் ஓட்டிக்கானுங்க பார்த்தா, இவங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு எல்லா இடங்கள்லையும் போஸ்ட் ஓட்டிக்கானுங்க. எல்லா இடத்துலையுமே அதே போஸ்டர் தான், சேம் போஸ்டர். மதுரையில் என்ன போஸ்டர் இருந்துச்சோ அதே போஸ்டர், ஆனால் கீழே அந்த தொகுதி மட்டும் ஒவ்வொரு தொகுதிக்கு ஏற்ற மாதிரி பேரை மாற்றிருக்கானுங்க. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கானுங்க, சிதம்பரத்துலையும் போஸ்ட் ஓட்டிருக்கானுங்க. சிதம்பரம் யாருடைய தொகுதி? விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவருடைய தொகுதி. ஸோ லட்ச லட்சமாக பணத்தை செலவு பண்ணி போஸ்ட் ஒட்ட கூலியாளுக்கு காசு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் ஒட்டியிருக்கானுங்க. அந்த மாதிரி தான் சிதம்பரத்தை ஒட்டியிருக்கானுங்க. கீழே அதே மாதிரி தான் கண்டா வர சொல்லுங்க, கீழே எங்கள் தொகுதி எம்பி காணவில்லை, கீழே thirumavalavan அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானுங்க. ஸோ இந்த போஸ்டரை பார்த்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், சிதம்பரம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சங்கி பசங்களை சங்கிலே மிதிக்கிற மாதிரி ஒரு பதில் போட்டு இன்னொரு போஸ்ட் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க ஒட்டியிருக்கானுங்க. அது என்ன போஸ்ட் அப்படின்றத டிஸ்பிளே காட்டுற நீங்களே பாருங்க. ஸோ இந்த டிஸ்பிளேல, இந்த போஸ்டரில் தான் ஒரு 5 பாயிண்ட்டை மையப்படுத்தி இதெல்லாம் திருமாவளவன் செஞ்சிருக்காரா நொன்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் விதமாக ஒரு 5 பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணி பதில் போஸ்ட் ஒட்டி அதன் மூலமாக சங்கியில் வந்து சங்கில முதிச்சிருக்காங்க.
அந்த போஸ்டர் வந்து சின்ன போஸ்டர் தானே, அதில் வந்து ஒரு 5 கொஞ்சம் எவ்வளோ எழுத முடியுமோ அதெல்லாம் எழுத முடியும். ஸோ ஒரு 5 பாயிண்ட் மட்டும் எழுதியிருக்காங்க, ஒரு ஷார்ட்டாக எழுதியிருக்காங்க. அந்த 5 பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நாம கொஞ்சம் எக்ஸ்பிளேஷன் பண்ணி சொல்லிடலாம். அதாவது கடந்த 2018ஆம் வருடம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மோடி அரசாங்கம் மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடை எடுத்துடுறாங்க. ஓபிசி மக்கள் மீன்ஸ் யாருன்னா நம்ம பிசி எம்பிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பிசி எம்பிசி மக்கள் தான் மத்திய அரசாங்கம் ஓபிசின்னு கேட்டகரி பண்ணோம். இன்னும் தமிழில் சொல்கிறதா இருந்தால் நாடாறு, வன்னியர், அப்புறம் கள்ளரு, மறவர், இவங்க எல்லாருமே ஓபிசி கேட்டகரிக்குள்ள வருவாங்க. ஸோ இவங்களுடைய இடஒதுக்கீடு தான் நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணிடுறாங்க, மருத்துவ மத்திய தொகுப்பில் எடுத்துடுறாங்க. சரிங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் மோடி அரசாங்கத்துக்கு கூட கூட்டணி வைத்திருக்கின்ற ஜாதி கட்சி தலைவர்கள் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட விஷயமே தெரியல. திருமாவளவன் மட்டும்தான் தெரிஞ்சுச்சு. அவர் தான் கடந்த 2018 என்ன பண்றாருன்னா, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஓபிசி மக்களை வஞ்சிக்காதீங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாரு. கேட்கல. உடனே என்ன பண்றாருன்னா 2019 களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாரு. மருத்துவ மத்திய தொகுப்பில் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தரணும்பா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணார். இவர் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்திய நாட்டில் இருக்க எல்லா தலைவரையும் பார்த்தாங்க, என்னடா இவர் போராட்டம் பண்றாரு, என்ன மேட்டரான்னு பார்த்தப்ப ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு எடுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி அப்பதான் மித்த கட்சிகளுக்கே தெரிய வருது. இந்திய நாட்டிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் தான் போராட்டம் பண்ணார். ஸோ இந்த விஷயத்தை வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண நபர் யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் அவர்கள். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்றாரு. அதற்கு பின்பு வழக்கும் தொடுக்கிறாரு. இவர் கூட சேர்ந்து பிற கட்சியிலும் வழக்கும் தொடுத்தாங்க, அதுவும் உண்மைதான். சரிங்களா? ஸோ மற்ற ஒட்டுமொத்தமாக எல்லா ஜனநாயக சக்தியிலுமே வந்து என்ன பண்றாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க. அதன் மூலமாக மறுபடியும் இந்த ஓபிசி மக்களுக்கு 27% மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு மோடி அரசாங்கம் வழங்கியது. விசிகாவுடைய போராட்டம் இல்லை அப்படின்னா, திருமாவளவனுடைய போராட்டம் இல்லை அப்படின்னா, இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு இது படிக்கிறாங்க இல்லையா, மருத்துவம் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க யாருமே படிச்சிருக்க முடியாது. படிக்காத தற்கூரிகள் வேணா திருமாவளவன் வந்து ஜாதி தலைவர்னு சொல்லிட்டு போயிடலாம், ஜாதியின் காரணம் காட்டி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் படித்த நபர்கள் எல்லாருக்குமே தெரியும், திருமாவளவன் தான் இந்த ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு 27% இடஒதுக்கீடு பெற்று தந்தது அப்படின்ற விஷயம் தெரியும். ஸோ இதைத்தான் மையப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த போஸ்டரில் சிதம்பரம் தொகுதியினுடைய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, போஸ்டரை ஒட்டி சங்கிகளை சங்கிலே முடிச்சிருக்காங்க. இரண்டாவது விஷயம், குடியுரிமை திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, குடியுரிமை திருத்த சட்டம் மீன்ஸ் என்னன்னா CAA, citizenship amendment act. இதையுமே என்ன பண்றாங்க, மோடி அரசாங்கம் தான் கொண்டு வராங்க. இந்த சட்டத்தின் அடிப்படையில் என்னன்னா, இந்திய நாட்டுக்குள்ள அகதிகளாக வந்த இஸ்லாமிய மக்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் குடியுரிமை கிடையாது. இது அந்த CAA சட்டம் சொல்லுது. ஸோ வந்து இந்த மாதிரி வந்து என்னடா ஈழத்தமிழர்களையும் நீங்கள் இஸ்லாமிய மக்கள் மட்டுமே ஏன் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக கடந்த 2021 நினைக்கிறேன், அக்யூரேட்டாக தெரியல, அந்த 2021 தான் என்ன பண்றாருன்னா தேசம் காப்போம் என்று சொல்லப்படுகின்ற பேரணி நடத்துறாரு. CAA சட்டத்துக்கு எதிராக லட்சோப லட்சம் மக்களை திரட்டி, கிட்டத்தட்ட உளவுத்துறை ரிப்போர்ட் படி 12 லட்சம் சொன்னாங்க. ஸோ 12 லட்சம் மக்கள் ஒன்று திரட்டி என்ன பண்ணாருன்னா பேரணி நடத்தி தன்னுடைய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணார். இந்திய நாட்டிலேயே அவ்வளோ பெரிய பேரணி எங்கேயும் நடந்தது கிடையாது. ஸோ என்ன பண்ணாருன்னா எதிர்ப்பை பதிவு பண்ணி இந்த CAA சட்டத்துக்கு எதிராக கண்டன குரல் வந்து பதிவு பண்ணார்.
அந்த சட்டத்தை வந்து நீக்கலை, மோடி அரசாங்கம் நீக்கலை. பட் இருந்தாலும் வந்து மிகப்பெரிய வலுவான ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ண ஒரே நபர் யாருன்னா திருமாவளவன் மட்டும்தான். ஸோ அப்போ குடியுரிமை திருச்சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நபருமே யாருன்னு பார்த்தோம்னா திருமாவளவன் தாண்டா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சிதம்பரம் மக்கள் இருக்காங்க இல்லையா, பொதுமக்கள், அவங்க வந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அடுத்து விவசாயிகள் சட்டத்துக்கு எதிராக முழங்கியவரும் திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டரில் போட்டிருந்துச்சு. நம்ம கடந்த 2019 நினைக்கிறேன், எனக்கு அக்யூரேட்டாக தெரியல, அப்போ தான் மோடி அரசாங்கம் வேளாண்மை சட்டத்தை கொண்டு வராங்க. 3 வேளாண் சட்டங்கள் வந்து கொண்டு வராங்க. அந்த 3 வேளாண் சட்டத்தின் அடிப்படையில் சொந்த நிலத்திலேயே விவசாயிகள் வந்து அகதிகள் ஆக்கப்படுவாங்க. அதில் நிறைய நான் விஷயம் சொல்லி சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை மோடி அரசாங்கம் எடுத்துட்டாங்க, வீடியோ எடுத்துட்டானுங்க. சரியா? சொந்த நிலங்களிலேயே விவசாயிகள் வந்து அகதிகளாக்கப்படுவார்கள். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த வேளாண்மை சட்டத்துக்கு எதிராக முழங்கிய நபரும் திருமாவளவன் தான், பார்லிமெண்ட்டில் பேசிய நபரும் திருமாவளவன் தான். அந்த மாதிரி அந்த போஸ்டரில் வந்து கருத்துக்களை சொல்லி அதன் மூலமாக சங்கிகளை சங்கில முதிச்சிருக்காங்க சிதம்பரம் மக்கள். அடுத்து இந்தியாவிலேயே பாஜகவை சமரசமின்றி எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் யாருன்னா திருமாவளவன் தான் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டரில் போட்டிருந்துச்சு. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்தியா நாடை பொறுத்த வரைக்கும் இந்த அன்காம்ப்ரமைசிங் லீடர்னு சொல்லலாம். சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தில் அன்காம்ப்ரமைசிங் லீடர் அப்படின்னு சொல்லலாம். யார்? திருமாவளவன். இதுக்கு நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க தேவையில்லை. ஸோ அந்த விஷயத்தையும் போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொன்று போட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அரியலூரில் மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தே திருமாவளவன் தான். அரியலூர் எங்கே இருக்குது? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளதான் அரியலூர் இருக்குது. ஸோ அரியலூரில் மருத்துவ கல்லூரி கொண்டு வந்த நபர் யாருன்னா திருமாவளவன். அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் என்ன சொல்றாருன்னா, பார்லிமெண்ட்ல பேசுறாரு, அரியலூர்ல எங்களுக்கு மருத்துவ கல்லூரி வேணும்னு பேசுறாரு. இன்னைக்கு அரியலூர்ல மருத்துவக் கல்லூரி இருக்குது. திருமாவளவனுடைய ஸ்பீச்சின் மூலமாக கொண்டு வரப்பட்ட இதுதான் வந்து அரியலூர் மருத்துவக் கல்லூரி. பாலிசி மேக்கிங், ஒரு எம்பியினுடைய வேலை என்ன? பாலிசி மேக்கிங் பண்றது, புது புது திட்டங்களை கொண்டு வர்றது, உள்ளுக்குள்ள ஈர்த்து கொண்டு வர்றது, அதான் அவருடைய முக்கியமான வேலை. ஸோ அதை செஞ்சிருக்காரு திருமாவளவன். பாலிசி மேக்கிங் மூலமாக அரியலூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து அந்த அரியலூரில் மருத்துவக் கல்லூரி இருக்குது அப்படின்னா அது நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்குது. இன்னைக்கு வந்து திருமாவளவன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் சொல்லி ஃப்ரேம் பண்ணுறாங்க இல்லையா? இன்னைக்கு அந்த அரியலூர் மருத்துவக் கல்லூரியில் எல்லாரும் படிக்கிறாங்களே, பிசி கம்யூனிட்டி படிக்கிறாங்க, எம்பிசி கம்யூனிட்டிக்காரங்க படிக்கிறாங்க, எஸ்சி படிக்கிறாங்க, எஸ்டி படிக்கிறாங்க, பழங்குடியின மக்கள் படிக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்களே. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? திருமாவளவன் தான். நீங்கள் அவர் வந்து ஒடுக்க பார்த்தாலும் ஓரம் கட்ட பார்த்தாலும் அவர் இல்லாமல் உங்களுக்கு இந்த மருத்துவக் கல்லூரி வந்திருக்காது. இதான் யதார்த்தமாக உண்மை. ஸோ அந்த போஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அரியலூரில் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்ததுமே இந்த திருமாவளவன் தான் அப்படின்ற மாதிரி அந்த சிதம்பரம் தொகுதியினுடைய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்ட் அடித்து சங்கிகளை சங்கிலே முதிச்சிருக்காங்க. போஸ்டரில் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயத்தை மட்டும்தான் இந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. மன்ரேகா என்று சொல்லப்படுகிற ஒரு திட்டம் இருக்குது. மன்ரேகா என்று சொல்லப்படுகிற திட்டம்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் தாங்க, ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு நிலத்தில் வந்து அந்த நிலத்தினுடைய ஓனர் வந்து நல்ல செல்வாக்கு மிகுந்த நபராக இருப்பான். ஆனால் அந்த நிலத்தில் வந்து கூலி விவசாயிகளாக வேலை பார்க்குறாங்க தெரியுமா? நாற்று நடுறது, களை எடுக்கிறது, இவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எங்கே போகிறது? 6 மாதம் வந்து விவசாயம் இருக்குது அப்படின்னா மீதம் இருக்க 6 மாதம் அவங்க என்ன பண்ணுவாங்க? கூலி விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க?
நிலமில்லா கூலி விவசாயிகள் என்னங்க பண்ணுவாங்க? அவங்கள வந்து காப்பாற்றுகின்ற ஒரு வேலை என்னன்னு பார்த்தோம்னா 100 நாள் வேலை திட்டம் மட்டும்தான். அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்குறப்ப என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மோடி அரசாங்கம் நிதியை வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ நிதி ஏன் குறைச்சேன்னு சொல்லி கேட்ட ஒரே நபர் யாருன்னா திருமாவளவன். சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து எடுத்துட்டாங்க, மோடி அரசாங்கம் எடுத்துட்டாங்க. அதுக்காகவும் வந்து ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஏன் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட நபர் திருமாவளவன் தான். கல்வியில் ஏன்டா கையை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுமாதிரி மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். மௌலானா ஆசாத்னா சமூக நல்லிணக்கம், சமூக நல்லிணக்க கல்வி வந்து ஆராய்ச்சி கல்வி வந்து இலவசமாக படிக்கலாம் இஸ்லாமியர்கள். அதை எடுத்துறானுங்க. யார்? மோடி அரசாங்கம் அதை எடுத்தது. மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற திட்டத்தின் மூலமாக படித்து கொண்டிருந்த, இலவசமாக படித்து கொண்டிருந்த அந்த திட்டத்தை எடுத்துடுறாங்க மோடி அரசாங்கம். இந்த மாதிரி பல கட்ட விஷயங்களை திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே தான் இருக்காரு, தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே தான் இருக்காரு. டோல்கேட்னா வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் தான் டோல்கேட் இருக்கணும். ஆனால் சில இடங்களில் வந்து ரொம்ப நெருக்கமாக டோல்கேட்லாம் இருக்குது, அதனால் பயணிகள் அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக சில டோல்கேட்டை எடுக்க வச்சார் திருமாவளவன் அவர்கள். இந்த மாதிரி அவருடைய களப்பணிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சங்கி பசங்க போஸ்ட் ஒட்டுவானுங்க, இவங்களுக்கெல்லாம் என்னது சொல்கிறது, அவங்க வந்து இந்த கையை வெறுங்கரண்டியை வச்சுக்கிட்டு வெறுங்கரண்டியை வச்சு ஆட்டுவானுங்க, இப்படி இப்படி இப்படின்னு ஆட்டுவானுங்க. ஆனால் அந்த வெறுங்கரண்டிக்குள்ளே வந்து கருத்தியலை நம்ம படித்து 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 ஊற்ற வேண்டிய சூழ்நிலை நம்ம இருக்கோம். ஆனால் ஊற்றுவோம், தொடர்ச்சியாக ஊற்றுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்ய புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.